இசையிருக்க வீண்கவலை ஏன் மனமே, தமிழ் இசையொன்றே நம் வாழ்வில் துணை தினமே. அடியார்கள் தமிழ் பாடி தினம் கழித்தார், அடியார்கள் தமிழ் பாடி தினம் கழித்தாரதை அன்போடு கேட்டிறைவன் பரிசளித்தார்.
இருவரேனை கண்ணுடை மூர்த்தி மாவின் கனி தூங்கும் பொழில் மாதோட்ட நன்னகரில் பாவம் வினை அறுப்பார் பயில் பாலாவின் கரைமேல் தேவன் மேனை ஆழ்வான் திரு கேதீச்சரத்தான்.
பாட வேணாமா முதல்ல நீங்க?
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொது நடம் போற்றி போற்றி. ஓ
திருக்குறள் புலால் மறுத்தல். குறளும் பொருளும்.
தன்னூன் பெருக்கற்று தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள்.
தன்னுடம்பைப் பெருக்கச் செய்வதற்காக மற்றோர் உயிரின் உடலை உண்பவன் எங்ஙனமும் அருளுடையவனாக இருக்க முடியாது.
பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு.
பொருளுடையவனாக இருக்கும் சிறப்பு அப்பொருளைப் பாதுகாக்காவிடின் இல்லை. அருளுடையவனாக இருக்கும் சிறப்பு ஊனுண்பவர்களுக்கு இல்லை.
படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்னூற்காதொன்றன் உடல் சுவையுண்டார் மனம்.
ஓர் உயிரின் உடலை உண்டவரின் மனம் கொலைக்கருவியைக் கையிலேந்திய நெஞ்சம்போல் தன்மையாகிய அருளைப் போற்றாது.
அருளல்லது யாதெனில் கொல்லாமை கோறல் பொருளல்லது அவ்வூன் தினல்.
அருள் எது என்றால் ஓர் உயிரைக் கொல்லாதிருத்தலேயாகும். ஓர் உயிரைக் கொல்லுதல் அருளல்லாதாகும். அதன்போதும் உடலை உண்ணுதல் அறமற்றதாகும்.
உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாதலறு.
உயிர் வாழ்க்கை என்பது பிறிதொன்றின் உடலை உண்ணாதிருத்தலையே அடிப்படையாகக் கொண்டமைந்துள்ளது. அதன்போதும் ஊனுண்பவர்களை நரகம் வெளியே விடாது.
பிணப்பொருட்டாற் கொள்ளாது உலகெனில் யாரும் விலைப்பொருட்டால் ஊன் தருவாரில்.
ஊன் தின்பதற்காக உலகம் கொல்லாது என்றால் பொருள் காரணமாக ஊன் ஊன் விற்பவர் ஒருவரும் இல்லாது போவர்.
உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் உண்ணது உணர்வாய் பெறின்.
புலால் எனப்படுவது மற்றோர் உடம்பின் புண்ணாகும். இவ்வுண்மையை அறிந்தால் புலால் உண்பதைத் தவிர்த்தல் நல்லது.
செயிரின் தலைபிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைபிரிந்த ஊன்.
குற்றத்திலிருந்து நீங்கி அறிவை உடையவர்கள் ஒரு உயிர் நீங்கிய ஊனினை உண்ண மாட்டார்கள்.
அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று.
நெய் முதலிய உணவுகளினை சொரிந்து ஆயிரம் யாகங்கள் செய்வதைக் காட்டிலும் ஒரு உயிர் நீங்கிய ஊனினை உண்ணாதிருப்பது நல்லது.
கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்.
ஒரு உயிரையும் கொல்லாதவர்களும் புலாலினை உண்ணாதவர்களையும் அனைத்து உயிர்களும் கைகூப்பி வணங்கும்.
நன்றி.
திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலன்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாடும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்கி ஒழுக்க நெறிநின்றை நீடு வாழ்வார். தமக்கிழமை இல்லாதார் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிதே. கோழி பொறியல் குணமிலவே என் குணம் தம் தாளை வணங்காத்தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
திருக்குறள் அன்புடைமை. குறளும் பொருளும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாளார்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்.
அன்புக்கும் பிறருக்கும் தெரியாமல் அளவிடையே வைத்தும் உள்ளதோ செய்யப்படுகிறது.
அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு.
அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் பயன்படுத்துகிறார். அன்பு உடையவர் எல்லாம் துறவி.
அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு.
மக்கள் ஊருக்கு உடன்பு உடன்பாகிறது அன்பு செலுத்தப்பட்டு பொருட்டு உண்டாகிறது.
அன்பீனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு.
அன்பிலிருந்து விருப்பம் உடையவருக்குத் தருமம் அவ்வற்று சிறுவிருப்பமாகும்.
அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு.
இவ்வுலகத்து இன்பவற்றை நுகர்ந்து அடையும் பேரின்பத்தை அடைகின்றனர்.
அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை.
அறத்திற்கே அன்பு துணையாகும் என்பவர் அறியாதவர். மறத்தை நெருங்குவதற்கு அவ்வன்பே துணையாகும்.
என்பில் அதனை வெயில் போலக் காயுமே அன்பில் அதனை அறம்.
என்பு இல்லாத உயிரை உயிர் காய்ந்தாற் போல அன்பு இல்லாத உயிரை அறக்களவு காயும்.
அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளித்தற்று.
மனதில் அன்பு இல்லாதவர்க்கு வற்றிய மரம் தளித்தலும் போலும்.
புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு.
உடம்பின் அகத்துறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்குப் புறத்தில் காணப்படும் உறுப்புக்கள் எல்லாம் என்ன உதவியைச் செய்யும்?
அன்பின் வலியது உயிர்நிலை அகதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு.
அன்பின் பழிக்கப்பட்டது உயிர் நின்ற உடம்பு. அவ்வன்பு இல்லாதவர்க்கு உடம்புகள் எலும்புத் தோலால் போர்த்தப்பட்டவையாகும்.
நல்ல நல்ல வீடு, நாங்கள் வாழும் வீடு, கல்லு மண்ணு சாய்ந்து கலந்து கட்டும் வீடு, நல்ல ஜன்னல் ஊடே மெல்ல காற்று வீசும், கொட்டு மழை எம்மை காக்கும் நல்ல வீடு. நிக்கலாம் நிக்கலாம், வட்டமாக நிக்கலாம், கையை தூக்கி நிக்கலாம், கை கோர்த்து நிக்கலாம், நிக்கலாம், கை கோர்த்து நிக்கலாம், நிமிர்ந்து நிக்கலாம், வட்டமாக நிக்கலாம், நிமிர்ந்து நிக்கலாம், குதித்து குதித்து நிக்கலாம், நிக்கலாம் நிக்கலாம், வரிசையாக நிக்கலாம். கண்ணே மணியே எழுந்தீரே, காலை கடனை முடித்தீரே, திண்ணை மேலே அமர்ந்திடு, தினமும் பாடம் படித்திடு. அழகு தோகை விரித்து நின்றே ஆனந்தமாயாடுது. கோல மயிலின் கூத்தை கண்டு குரங்கு தாளம் போடுது. கொப்பு கொப்பாய் தாவி பாய்ந்து குரங்கு தாளம் போடுது. வாடி வாடி மயிலை வார்த்தை பார்த்து பார்த்து பாடுது. வண்ணக்கிளியும் வந்திருந்து மயிலின் கூத்தை பார்க்குது. நஞ்சை கத்தும் நாக பாம்பு நடிக்கும் மயிலை பார்க்குது. அஞ்சி புற்றில் ஒதுங்கிடாமல் அருகில் நின்று பார்க்குது. கொல்லும் வேடன் வில்லும் நழுவ கூத்தை பார்த்து களிக்கிறான். குறத்தி மயிலின் கூத்தை கண்டு குதித்து குதித்து நடிக்கிறான். அனைவருக்கும் வணக்கம். அந்த இடம் அப்பா என்னை அழைத்துச் சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடித் திரிந்தன. கொண்டான் நரியும் புழுக்கும் பூனையும் எல்லாம் இருந்தன. குட்டி மான்கள் ஒட்டகச்சிவிங்கி கூட இருந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து புறுபுறுத்தது. யானை ஒன்று காதை காதை ஆட்டி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சிவிட்டது. கரடி கூட உருமிக் கொண்டே காலை தூக்கிட்டு. சிறுத்தை ஒன்று கோபத்தோடு சீறி பாய்ந்தது. அங்கு எங்கள் அருகிலே சிங்கம் நின்றது. கரடி சிங்கம் புலியை கண்டு கண்டும் பயமில்லை. சூரனை போல் நின்றிருந்தே துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தானே, வேற ஒன்றும் இல்லை.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இவ்விசை வகுப்பின் மூலம் நானும் என் சக மாணவர்களும் பல்வேறுபட்ட நன்மைகளை பெற்றுக்கொண்டுள்ளோம். இவ்விசை இவ்விசை வகுப்பானது புத்துணர்வை தூண்டவும் கற்பனை திறன் அதிகரிக்கவும் உதவுகின்றது. மென்மேலும் இதில் பல பல்வேறுபட்ட நன்மைகளை பெற்றுள்ளோம். இது அந்த வகையிலே இவ்வகுப்பானது மிகவும் எமக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம்.
இவ்வகுப்பை ஏற்பாடு செய்து ஏற்பாடு செய்து ஏற்பாடு செய்து தந்த எமது கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும், இதற்கு அனுசரணை வழங்கிடும் சதாசிவம் ஐயா அவர்களுக்கும், இவ்வகுப்பினை நடாத்தி வரும் நடாத்தி கொண்டிருக்கும் இசை ஆசிரியர் பிரியங்கா ஆசிரியர்களுக்கும், இதற்கு உதவி புரியும் சந்திரகுமாரி ஆசிரியர்களுக்கும் மற்றும் எமது பாடசாலை ஆசிரியர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தன்னானே தனதந்தனா, தந்தானே தனதந்தனா, தந்தானே தானே, தந்தானே தானே, தந்தானே தானானே தனதந்தனா. உச்சிமலை சாரலிலே பச்சை நிற தேரினிலே நட்டு வச்ச தேயிலையில் தினம் தினமே கொட்டும் பனி நேரத்திலும் கொழுந்தெடுப்போமே, நாமே கொழுந்தெடுப்போமே, நாமே கொழுந்தெடுப்போமே. கங்காணி கோட்டு போட்டு வாராரு ரோட்டு மேல பச்சோந்தி பேசி பேசி ஓடியே திரிவார். சாந்து பட்டு செண்பகமே அரும்படுக்காதே, கங்காணியும் விரட்டி போட வாராரோடி. நாடு வீடு வாழ கூடி ஒன்று போல தினம் நாமே உழைப்போமே மலை நாட்டிலே. சிக்கு புக்கு நீலகிரி தொப்பி தோட்டம், நாங்க வந்த கப்பலிலே மிச்ச கூட்டம். சிக்கு புக்கு நீலகிரி தொப்பி தோட்டம், நாங்க வந்த கப்பலிலே மிச்ச கூட்டம். தன்னானே தனதந்தனா, தந்தானே தனதந்தனா, தந்தானே தானே, தந்தானே தானே, தந்தானே தானானே தனதந்தனா.
இசையிருக்க வீண்கவலை என் மனமே, தமிழ் இசையொன்றே நம் வாழ்வில் துணை தினமே. அடியார்கள் தமிழ் பாடி தினம் கழித்தார். அடியார்கள் தமிழ் பாடி தினம் கழித்தாரதை அன்போடு கேட்டிறைவன் பரிசளித்தார்.